Akilam உறவுகளுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். சம்பள உயர்வு தொடர்பில் அரச ஊழியர்களுக்கு அதிர்ச்சி. மீண்டும் ஆரம்பமாகும் பாடசாலைகள், பரீட்சைகள் தொடர்பில் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. ஸ்ரீலங்கா அரசின் அத்துமீறிய அராஜகம், கண்காணிப்பு நடவடிக்கைகளில் சர்வதேச ஊடகங்கள். முள்ளிவாய்க்கால் கஞ்சி விவகாரம், சம்பூரில் கைது செய்யப்பட்ட நால்வர், நீதிமன்றத்தின் உத்தரவு. நிதி ராஜாங்க அமைச்சருக்கு கொலை மிரட்டல், விசாரணைகள் தீவிரம். ஊழியர் கன்னத்தில் பலார், விமான நிலையத்தில் ராஜாங்க அமைச்சர் பேயாட்டம். சிறைச்சாலைகளில் இருந்து தப்பியோடிய 49 கைதிகள், தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரம். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல், அமைச்சர் வெளியிட்ட தகவல். யாழ் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் கவன ஈர்ப்பு போராட்டம். சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். அரச ஊழியர்களுக்கு இந்த வருடம் சம்பள உயர்வு வழங்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அமைச்சரவைக்கு அறிவித்துள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். கால்நடை உற்பத்தி மற்றும் அபிவிருத்தி பிரிவுக்குட்பட்ட பல ஊழியர் சபைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்க அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தொழிற்சங்க பிரதிநிதிகளினால் முன்வைக்கப்பட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளதுடன் இந்த வருடமும் சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு அனைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகளும் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் அடுத்த வருடம் அரச ஊழியர்களுக்கு மீண்டும் சம்பள உயர்வு வழங்கப்படும் எனவும் இந்த வருடமும் சம்பள அதிகரிப்பு செய்யப்படுமானால் நாடு மீண்டும் பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும் எனவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை நேற்றைய தினம் நிறைவடைந்துள்ள நிலையில் எதிர்வரும் 20ஆம் தேதி பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கோவிட்-19 தொற்று நோய் காரணமாக பாடசாலைகள் மூடப்பட்டதால் கல்வி நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டன. சரியான நேரத்தில் பரீட்சைகளை நடத்தி பெறுபேறுகளை வெளியிட முடியவில்லை. பின்னர் பொருளாதார நெருக்கடி வலுவடைந்ததால் கல்வித்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆனால் தற்போது நிலைமை சுமூகமாகியுள்ளது. அதன்படி இந்த ஆண்டுக்கான பாட புத்தகங்கள், சீருடைகள் வழங்கப்பட்டுள்ளன. பரீட்சைகள் வழமை போல நடத்தப்படுகின்றன.
அதற்காக சாதாரணதர பரீட்சையை டிசம்பரிலும் உயர்தர பரீட்சையை ஆகஸ்டிலும் நடத்த வேண்டியுள்ளது. இது தொடர்பில் மாகாண அதிகாரிகளுடனும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடனும் கலந்துரையாடியுள்ளோம். விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதோடு உயர்தர பரீட்சைக்கான வகுப்புகளும் ஆரம்பமாகும். இந்த ஆண்டு 4,52,000 மாணவர்கள் சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றினர். அவர்களில் 3,88,000 பேர் இரண்டாவது அமர்வுக்காக பாடசாலைகளிலிருந்து தோற்றிய மாணவர்களாவர். அந்த மாணவர்களுக்கு ஜூன் முதல் வாரத்தில் உயர்தர வகுப்புகளில் இணைய வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு தேவையான அமைச்சரவை அனுமதி ஏற்கனவே பெறப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்று நிரூபம் 15ஆம் திகதி வெளியிடப்படும். பரீட்சைகள் நிறைவடைந்த பின்னர் மே மாதம் 20ஆம் திகதி பாடசாலைகளின் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாட்களில் நடைபெறும் நிகழ்வுகளை கண்காணிக்கும் நடவடிக்கையில் சர்வதேச ஊடகங்கள் ஈடுபட்டுள்ளன. குறித்த கண்காணிப்பு நடவடிக்கையானது இன்றைய தினம் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கட்டட பகுதிக்கு அருகில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மே மாதம் 18ஆம் திகதி பொதுமக்கள் அழிப்பு தினமாக தமிழ் மக்கள் அனைவரும் பல கெடுபிடிகளுக்கு மத்தியில் இறந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருவது வழக்கமான செயற்பாடாக மாறியுள்ளது. இதனையடுத்து மே மாத ஆரம்பத்திலிருந்து மக்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த நிகழ்வுகளை இம்முறை சர்வதேச ஊடகங்கள் நேரடியாக கண்காணித்து வருகின்றன. இதன் அடிப்படையில் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு பொதுச்சந்தை கட்டட பகுதிக்கு அருகில் இன்று முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி வழங்க ஆயத்த வேலைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் குறித்த வேலைகள் முள்ளிவாய்க்காலின் முக்கிய நினைவிடங்கள் மற்றும் தடய பொருட்கள் ஆகியவற்றை சர்வதேச ஊடகத்தினர் நேரடியாக கண்காணித்து வருகின்றனர். திருகோணமலை சம்பூர் பகுதியில் பல்கலைக்கழக மாணவி உட்பட நால்வருக்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்க விதிக்கப்பட்டிருந்த தடையை மூதூர் நீதிமன்றம் நீக்கியுள்ளது. இதேவேளை 4 சந்தேக நபர்களும் ICCPR சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதினால் அவர்கள் தொடர்பான அறிக்கையை மன்றில் சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் அவர்களையும் விரைவில் விடுதலை செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருப்பதாக சட்டத்தரணி சுகாஸ் தெரிவித்துள்ளார். கடந்த 12ஆம் திகதி நள்ளிரவில் திருகோணமலை சம்பூர் காவல்துறை பிரிவில் உள்ள சேனையூர் பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பரிமாறிய குற்றச்சாட்டில் பல்கலைக்கழக மாணவி உட்பட 4 பேர் சம்பூர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதனையடுத்து குறித்த நால்வரும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து நால்வருக்கும் எதிர்வரும் 27ஆம் திகதி வரை விளக்கமறியலை நீடித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது அந்த தடையை நீதிமன்றம் நீக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவின் நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்கவுக்கு எதிராக கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பான விசாரணைகளை கோட்டை காவல் நிலையம் ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பாக தொலைபேசி அழைப்பு நேற்று பிற்பகல் ராஜாங்க அமைச்சரின் அலுவலகத்துக்கு கிடைத்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை செஹான் சேமசிங்கவை எதிர்வரும் தேர்தலுக்கு முன்வர அனுமதிக்கப் போவதில்லை எனவும் தனது அச்சுறுத்தலை புறக்கணித்தால் கொலை செய்து விடுவேன் எனவும் தொலைபேசியில் அச்சுறுத்திய நபர் தெரிவித்துள்ளார்.
இதன்படி ராஜாங்க அமைச்சரின் முறைப்பாட்டின் அடிப்படையில் கோட்டை காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அவரின் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதேவேளை ஹம்பரண பிரதேசத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த செஹான் சேமசிங்க, முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்திவிட்டு பின்னர் எஞ்சிய தேர்தல்கள் நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் அறிவித்துள்ளதாக தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வந்த ராஜாங்க அமைச்சர் ஒருவர் ஊழியர் ஒருவரை கன்னத்தில் அறைந்து பாதுகாப்பு அதிகாரிகளையும் அச்சுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ராஜாங்க அமைச்சரின் மனைவி உட்பட சிலரின் வெளிநாட்டு பயணம் ஒன்றுக்காக அவர் நேற்றைய தினம் புதன்கிழமை அதிகாலை கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வந்துள்ளார். இதன்போது தனது பாதுகாவலர்களுடன் நுழைவுச் சீட்டு வாங்காமல் பிரதான நுழைவாயிலூடாக விமான நிலையத்திற்குள் பிரவேசிக்க முயற்சித்துள்ளார். அவரின் பாதுகாவலர்கள் துப்பாக்கியுடன் இருந்ததால் அவை கொண்டு செல்ல அனுமதிக்க முடியாது என விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் ராஜாங்க அமைச்சரிடம் தெரிவித்துள்ளனர். இதனிடையில் பாதுகாப்பு அதிகாரிகளை திட்டிய அமைச்சர் அவர்களை தனது கை தொலைபேசியால் புகைப்படமாகவும் பதிவு செய்து கொண்டுள்ளதாக விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா சிறைச்சாலைகளிலிருந்து இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் சுமார் 49 கைதிகள் தப்பியோடியுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தப்பியோடியவர்களில் இருவர் மாத்திரமே இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க கூறியுள்ளார். இதன்படி தப்பியோடியவர்களை கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வீரவில திறந்தவெளி சிறைச்சாலை முகாமிலிருந்து நேற்றிரவு கைதியொருவர் தப்பியோடியுள்ளதாகவும் தகாத முறைக்குட்படுத்தி குற்றச்சாட்டில் குறித்த கைதிக்கு அனுராதபுரம் நீதிமன்றத்தினால் தண்டனை வழங்கப்பட்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் எதிர்வரும் ஜூலை மாதம் வெளியிடுவதற்கு தயாராகி வருவதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டதன் பின்னர் எந்தவொரு அபிவிருத்தி பணிகளையும் மேற்கொள்ள முடியாது எனவும் தேர்தல் முடியும் வரை அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்த இடமளிக்கப்பட மாட்டாதெனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி தமது அமைச்சின் கீழ் இவ்வருடம் திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி வேலை திட்டங்கள் துரிதப்படுத்தப்பட வேண்டுமெனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து போராட்டம் திருநெல்வேலி சந்தி வரை பேரணியாக சென்று மீண்டும் பல்கலைக்கழகத்தை வந்தடைந்தது. நாடு முழுவதிலும் உள்ள அரச பல்கலைக்கழகங்களில் நடைபெற்று வரும் தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டு வருகின்றது. அனைத்து பல்கலைக்கழக தொழிற்சங்க சம்மேளனம் பல்கலைக்கழக கல்விசாரா பணியாளர்களின் சம்பள முரண்பாடு, சம்பள அதிகரிப்பு மற்றும் அவர்களை பாதிக்கும் பிரச்சினைகளில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவும் அரசாங்கமும் தொடர்ந்து ஏமாற்றி வருகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கரந்தகொல்ல பகுதியில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு காரணமாக எல்ல வெள்ளவாய வீதியுடனான போக்குவரத்து பாதிப்படைந்துள்ளது. இதனையடுத்து குறித்த வீதியை தற்காலிகமாக மூடுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மொனராகலை மற்றும் எல்ல உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது மழையுடனான வானிலை நிலவுவதாக செய்தியாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டிலுள்ள 8 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை, நுவரெலியா, ரத்னபுரி, கண்டி, மாத்தளை, கேகாலை, களுத்துறை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.